இன்றைக்கு இருக்கிற இந்த கையடக்க தொலைபேசிகள் அல்லாஹு தஆலாவுடைய மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய அருள். அதனூடாக இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்கு, இந்த சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு, கல்வியின் பல்வேறு வகையான அடைவுகளுக்கு, சாதனைகளுக்கு பயன்படுத்துவதற்காக நிறைய வாய்ப்புகளும் வசதிகளும் அதிலே பரந்து விரிந்து கிடக்கிறது. ஆனால் எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் அதை கையில் எடுத்தால் அதை எதற்கு பயன்படுத்துவார்கள் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நம்ம எல்லோருடைய வீடுகளிலும் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் நம்ம எல்லோரையும் மிக கவலையில் ஆழ்த்துகின்ற சம்பவங்களாக இன்று மாறி போயிருக்கின்றது. இன்றைக்கு இராவையில் தூங்குறாக்கள் குறைய. நாமெல்லாம் ஒரு காலத்தில் இஷா தொழுதுட்டு தூங்கினாக்கள். ஒரு காலத்தில் இந்த ரேடியோவில் ஒன்பது மணிக்கு செய்தி போடுதும், அந்த ஒன்பது மணியை செய்தி ஒன்பது மணியை செய்தியை கேட்கணும்னு நான் நிறைய ஆசைப்பட்டு, ஆனால் செய்தியை காமனி தோன்றுவேன். ஒன்பது மணிக்கு நித்திர முதல் நித்திர வைத்திரு. எல்லாருக்கும் தெரியும் அந்த ஒன்பது மணி செய்தி. அதெல்லாம் கேட்கறது நிறைய பேர் இருக்கிறல்ல. இன்றைக்கு ஒன்பது மணி என்ன, பத்து மணி என்ன, பதினோரு மணி என்ன, பன்னெண்டு மணி என்ன, ஒரு மணி என்ன, ரெண்டு மணி என்ன, மூணு மணிக்கு பார்த்தாலும் ஆள் முடிச்சு தானே வெளிச்சம் அடிச்சு தண்டி. ஒரு ஒன்று இருட்டறையில் வெளிச்சம் அடிச்சு கொண்டிருக்கிறது, அல்லது பெட்ஷீட்டுக்குள்ள வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது. உமா அப்பா காட்டா படிக்கிற மாதிரி காட்டிக்கிற, அங்கால போனால் திரும்ப தூக்கி வச்சுக்கிறது. உமா அப்பாவுக்கு சொல்லிக்கிறது, அதில் தான் எங்களை படிப்பு எல்லாம். ராவு ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு என்ன படிப்பு நடக்குது என்று இந்த ஊர் உலகம் அறியும். எனவே இந்த போதையிலிருந்தும் எங்களுடைய இளைஞர் சமுதாயத்தை நாம் மீட்டெடுக்க தவறினால் எதிர்காலம் மிக ஆபத்தானது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் இந்த போனுக்கு அடிமைப்பட்டு கிடப்பார்களாக இருந்தால், அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக எதிர்காலம் மிக மோசமான எதிர்காலமாக நம் அனைவருக்கும் காத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றாக படிக்கின்ற ஒரு மாணவி பரீட்சை பெறுபவரிலே ஒரு சிறந்த எதிர்பார்த்த பெறுவரை பெறவில்லை, ஏன் பெறவில்லை என்று தனிமையில் கூப்பிட்டு கேட்டபோது சொன்ன செய்தி எல்லாம் போன் படுத்தின பாடுதான். இந்த போனுக்கு புறத்தால் நான் தெரியலண்டா, நான் நல்லா ரிசல்ட்ஸ் எடுத்திருப்பேன். இதுதான் நிறைய மாணவ மாணவிகளுடைய இன்றைய நிலவரம். அவர்கள் ஸ்காலர்ஷிப்பில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தார்கள், ஓஎல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்க வேண்டிய பிள்ளைகள் எதிர்பார்ப்பார்கள் என்று நினைப்பார்த்து நினைத்திருந்தது. ஏஎல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்பார்கள் என்று எதிர்பார்த்திருந்தது, நினைத்திருந்தது. கடைசியில் எல்லாருடைய கனவிலையும் மண்ணள்ளி வச்சு போட்டு அவர்கள் இவ்வாறான சீரழிவுக்கு சென்றிருக்கின்ற துரதிருஷ்டமான நிலை காணப்படுகிறது. இவ்வாறு ஒரு கட்டுப்பாடற்ற நிலையில், ஒரு மேற்பார்வையற்ற நிலையில் இந்த போன் பாவனைக்கு எங்களுடைய வீடுகளிலே, எங்களுடைய குடும்பங்களிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு நாங்கள் அனுமதி அளிப்பது என்பதை நாங்கள் அவர்களுக்கு ஒரு சோதனையை, ஒரு முசீபத்தை, அழிவை நாங்களே தேடிக் கொடுப்பது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நாங்கள் இப்போ கவலைப்பட மாட்டோம். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கவலை கடந்ததுக்கு பிறகு நம்முடைய கவலையை அவர்களும் வெளிப்படுத்துவார்கள், நாங்களும் வெளிப்படுத்துவோம். எனவே சகோதரிகளே, இந்த சீரழிவிலிருந்து எங்களுடைய இளைஞர் தலைமுறையை நாங்கள் பாதுகாக்கவில்லை என்றால், அதற்கான ஒழுங்குபடுத்தல் எங்களுக்கு இல்லை என்றால், நிச்சயமாக எங்களுடைய அடுத்த தலைமுறையின் எதிர்காலம் மிக மோசமானதாக அமைந்துவிடும். பொதுவாக மனிதனுடைய இயல்பை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிற போது குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன நஃப்ஸல அம்மாரத்துன் பிஸ்ஸூ. நிச்சயமாக மனித ஆத்மா என்பது அது தீமையை கொண்டு ஏவக்கூடியதாக இருக்கிறது. சாதாரணமாக தீமண்டா அதுக்கு நல்ல விருப்பம், அதற்கான வாசல்களையும் வாய்ப்புகளையும் திறந்து கொடுத்து விட்டால், அதற்கான சந்தர்ப்பங்களை நாங்கள் வழங்கிவிட்டால் நிச்சயமாக அந்த தீமைகளின் பால் எங்களுடைய தலைமுறை அள்ளுண்டு செல்வது என்பது மிகவும் லாபகமான சாதகமான அம்சமாக மாறிவிடும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவ்வாறு மிக மோசமான எதிர்காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளம் தலைமுறையை நாங்கள் ஒவ்வொருவரும் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. நான் மேலே சொன்ன அந்த பிறழ்வுகள் காரணமாக பண்பாடு ரீதியாக, மார்க்க ரீதியாக, கல்வி ரீதியாக இன்ன பிற அம்சங்களிலே பின்னடைந்திருப்பதன் காரணமாக இன்றைக்கு எங்களுடைய சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய விளைவு, ஒரு இளைஞர் சமுதாயம், படிக்காத சமுதாயம், பண்பாடு இல்லாத சமுதாயம், தொழில் தெரியாத சமுதாயம், உழைக்காத ஒரு தலைமுறை உருவாகி வருகிறது. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் ஆள் ஒரு ஆம்பளை இருக்கு, உழைக்காத ஆம்பளை, இருபத்தி ரெண்டு, அவர் படிக்கவும் இல்லை, இருபத்தி ரெண்டு வயசுல, இருபத்தி நாலு வயசுல, இருபத்தஞ்சு வயசுல ஆள் இருக்கு. அவருக்கு ஒரு தொழிலும் தெரியாது, ஒரு தொழிலுக்கும் போறதுக்கு அவருக்கு ரெடியும் இல்லை. அவருக்கு தொழில் எப்படி கொடுக்கணும்னு சொன்னா, அவரை ட்ரௌசரை கலட்டாத தொழில், அவரை டிஷர்ட்டை கலட்டாத தொழில், தூசுபடாத தொழில், அயன் குலையாத தொழில், அவருக்கு கௌரவமான ஒரு தொழில் கொடுக்கணும். அவர் இந்த லேசு மாசன் அந்த இந்த தொழில் அவர் செய்ய மாட்டார் என்ற ஒரு நிலையில் எங்களுடைய இளைஞர்கள் உருவாகி இருப்பதன் காரணமாக இன்றைக்கு பல இளைஞர்கள் குடும்பங்களுக்கு சுமையாக மாறி போயிருக்கிறார். இந்த இளைஞர்கள் வளர்ந்ததற்கு பிறகு இந்த குடும்பத்துக்கு பெரியதொரு பொருளாதார அடைவை தேடித் தருவார்கள் என்று அவர்கள் நம்பினார்கள். இந்த சமூகத்துக்கு மிகப்பெரியதொரு விடிவை கொடுப்பார்கள் என்று நம்பினார்கள். இந்த வீட்டுக்கு மிகப்பெரிய சுபீட்சம் இந்த இளைஞனால் கிடைக்கும் என்று நினைத்தார்கள். கடைசியில் அந்த இளைஞனாலேயே அந்த இளைஞனை அந்த வீட்டுக்கு சுமையாக மாறி போயிருக்கின்ற துரதிர்ஷ்டமான ஒரு நிலைமை. அதே போன்று இந்த இளைஞர்கள் ஒரு தொழில் நிலையத்துக்கு சென்று தொழில் செய்ய முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஏன் செய்ய முடியாதவர்களாக இருக்கிறார்கள்? ராவைக்கெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கிற ஒருவரால் பகலைக்கு போய் தொழில் செய்ய முடியாது. காலையில் அவரால் ஏர்லியா எழும்ப முடியாது. தொழில் நிலையத்துக்கு அவர் விரும்புகிற நேரத்துக்கு அவரால் செல்ல முடியாது. அப்படி விரும்புகிற நேரத்துக்கு அந்த தொழில் நிலையத்துக்கு சென்றால் தொழிலை கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு இருப்பாங்க, ரெண்டு நாள் எல்லாம் திரத்துருவாங்க, ஒரு ஆண்டு திரத்துருவாங்க. எனக்கு இந்த தொழிற்செடி வராது, அப்படி அவர் அந்த தொழிலை பெற்றுக்கொண்டாலும் அங்க போனாலும் அவர் செய்கிற வேலை பெரும்பாலும் போனோடைய காலத்தை கழிக்கிறார். போனோடைய முழு நேரத்தையும் கழிக்கின்ற ஒருவரை ஒரு தொழில் ஒரு முதலாளி வச்சுக்கிட்டு இருக்க மாட்டார். அவனோட தொழில் பிசினஸ் ரீதியில் இப்படி செய்கிறவரை வச்சிருக்க மாட்டார். எனவே இவ்வாறு பொருளாதார ரீதியாகவும் ஒரு வருமானமும் அற்ற ஒரு நிலையில இன்றைக்கு குடும்பங்களுக்கு சுமையாகி போயிருக்கின்ற இளைஞர் சமுதாயம் இன்றைக்கு மொத்தத்தில் குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் மிகப்பெரிய சீரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம்.